ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி கோதுமை மாவில் ஒரு புட்டு செய்ய போகிறேன். அதற்கு தேவையான பொருட்கள் என்ன பார்த்துடலாமா? ஒரு கப் கோதுமை மாவு எடுத்து நல்லா வறுத்துக்கணும். ஸ்மெல் வர வரைக்கும் வறுத்துக்கணும். அடுத்து வந்து தேங்காய் துருவல், அடுத்து நெய் சிறிது, புட்டு மேக்கர். இப்போ எப்படி செய்யலாம் பார்ப்போமா? வறுத்த கோதுமை மாவு வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு உப்பு சிறிதளவு போட்டு நல்லா கலந்து விடணும். அடுத்து தேங்காய் துருவல் சிறிது அதையும் போட்டு நல்லா கலந்து விடணும். அடுத்து நெய் வந்து ஒரு ஸ்பூன் இல்லைனா 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஊற்றி அதையும் வந்து நல்லா கலந்து விடணும். இப்போ பாருங்கள், நான் நல்லா கலந்து விட்டுட்டு இருக்கேன். அடுத்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா தெளித்து மாவை வந்து பூ மாதிரி பிசைஞ்சுக்கணும். இப்போ பாருங்கள், நான் நல்லா மாவை வந்து பிசைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இந்த மாவு வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கணும். போட்டு ஒரு ரன் போட்டுட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம் மிக்சி ஜாரை. பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டு எடுத்து வந்துட்டேன். நல்லா மாவு வந்து சாஃப்டாக வந்துருச்சு. இது மாதிரி மறுபடியும் ஒன்று ஒன்றும் போட்டு கொண்டு வந்துட்டேன். இப்போ புட்டு மேக்கர் எடுத்துட்டு அதில் வந்து தேங்காய் போட்டுக்கணும். உங்களுக்கு தேங்காய் எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து புட்டு மாவு கொஞ்சம் போடணும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே மறுபடியும் புட்டு மாவு கொஞ்சம் போட்டு லைட்டாக அமுக்கி விடணும். அமுக்கி விட்டு அதை வந்து மூடி வச்சிடணும். இப்போ வந்து நான் ஒரு குக்கரில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த புட்டு மேக்கரை வந்து குக்கருக்கு மேலே வைக்கணும். இது வந்து ஒரு 10 நிமிஷம் வெந்தாலே போதும். இங்கே பாருங்கள், நல்லா புகை வருது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வந்து வெந்திருக்கு. இந்த புட்டு மாவு வந்து சூப்பராக வெந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு பிளேட்டில் போட்டிருக்கேன். வாவ், சூப்பராக வந்திருக்கு கோதுமை புட்டு. நல்லா ஆவி பறக்க வந்திருக்கு. நமக்கு சுவையான கோதுமை புட்டு ரெடி ஆயிடுச்சு. Salem cooking time சேனலை like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thank you friends.